ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மனம் கனிந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சின்னதாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு 19 வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் வியூவர்ஸ் வந்து நீங்கள் லைக் பண்ணியிருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ நிறைய வீடியோ பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, பண்ணணும். ஏன்னா யூடியூப்புக்கு நானே இப்போ தான் புதுசு. ஆக்சுவலாக என்னென்னா நிறைய சினிமா ரிவ்யூஸ்ல இருந்து நிறைய விளாக்ஸு, வித்தியாச வித்தியாசமான விளாக்ஸு மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் போய் சேர்றதுக்கு இந்த சின்ன ஒரு மீடியா மூலமாக கருத்துக்களை தெரிவிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ நம்ம வந்து நல்ல விஷயங்கள் போய் சேரணும், நம்ம சொல்கிற கருத்துக்கள் நல்ல விதமாக போய் சேரணும். ஸோ எல்லாரும் பொங்கலை நல்லா சேஃபாக கொண்டாடி இருப்பீங்க, வாழ்த்துக்கள். இன்னைக்கு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஸோ ஆரம்ப ஸ்டேஜு, உங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம் எல்லாமே எனக்கு வேணும். ஸோ நல்லா பொங்கல் சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ சின்ன குழந்தைங்களும் பெரியவங்கள வரைக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஹாப்பி பொங்கல். இந்த வருஷம் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். சிறப்பான வருஷமாக இந்த வருஷம் வந்து எந்த ஒரு டிசாஸ்டரும் எந்த ஒரு நோய் நொடி எதுவுமே இல்லாமல் இந்த ரொம்ப நல்லா இருப்போம் அப்படின்றத நம்பிக்கையோடு இருப்போம். ஸோ அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க மேலே வரணுன்றத நான் நினைக்கிறேன். ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. அது ஒரு சைடில் இருக்கட்டும், நம்ம உழைப்பை மட்டும் நம்ம கரெக்டாக செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உழைச்சோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர் எவ்வளோ படங்கள் வருஷத்துக்கு எத்தனையோ படங்கள் வெளியே வருது. ஒரு சில படங்கள் தான் வந்து பிளாக் பஸ்டர் ஆகுது, ஒரு சில படங்கள் தான் ஹிட் ஆகுது. ஸோ எல்லாருமே வந்து நம்ம படம் சரியா போகல அப்படின்னு வருத்தம் இல்லாமல் அடுத்தடுத்து அவங்க கம்பேக் நம்ம படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வராங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு தோல்விகளுக்கு பின்னாடி ஒரு வெற்றி ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பா ஜெயிக்கணும். ஏன்னா இப்போ மதகஜ ராஜா படம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்த வணங்கான் சார் படம் வந்து பார்க்கணும். பாலா சார் என்னோட ஃபேவரட் டைரக்டர் பாலா சார் படம், அந்த படம் பார்க்கணும். ஸோ இப்போ அடுத்தடுத்த படங்கள் லைன் அப்ல நிறைய வருது. ஜெயம் ரவி, சாரி ரவி மோகன் சொல்லி பேர் மாத்திருக்காங்க. ஸோ அவர் அடுத்தடுத்து பேர் மாத்தினனால அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா நல்ல படங்கள் அவருக்கும் வரணும். ஸோ மெயினாக விஷால் சார் என்னோட ஃபேவரட் ஹீரோ. ஸோ அவர் படங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அயோக்கியான்னு ஒரு விஷால் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான், விஷால் சார் படம். ஸோ அவர் உடம்பு சரியில்லாம பார்த்தோன்னா ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு எனக்கே, என்னடா இது நம்ம அப்படி 6 ஃபீட்டுக்கு மேலே இருக்கிறவர் அப்படி ஆஜான பாகவத்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்துட்டு அவரை வந்து திடீர்னு உடம்பு சரியில்லை, கை நடுங்குது, மைக்கெல்லாம் ஆடுது, எல்லாருமே வந்து நாக்கெல்லாம் குளறுதுன்ற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ கடவுளை ப்ரேயர் பண்ணிக்குவோம், அவர் நல்லா வரணும், திரும்பி வரணும். இப்போ ஆல்மோஸ்ட் சரியாயிட்டாரு. ஸோ ஒரு சின்ன ஃபீவர், வைரல் ஃபீவர் தான் வந்திருக்கு அவருக்கு. அதுக்குள்ள நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டு அவரை ரொம்ப தப்பா கலாச்சிட்டாங்க. ஸோ மெயினாக மக்கள் வந்து என்னன்னா, அதாவது ஒருத்தவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாம நம்ம தேவையில்லாம வந்து எதுவுமே நம்ம பேசிடக்கூடாது. ஏன்னா அவங்கள அதை ஹேர்ட் பண்ணும். ஸோ அதனால கண்டிப்பா விஷால் சார் கம்பேக், திரும்ப நம்ம அடுத்து ஒரு சண்டைக்கோழி, ஸோ அந்த மாதிரி படங்கள் நம்ம வந்து அவர் கொடுக்கணும்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நிறைய ரிவ்யூஸ் நம்ம பண்ணுவோம், நிறைய சினிமா விளாக்ஸு, நிறைய என்ன சொல்றது, தெரியாத விஷயங்கள், நான் பார்க்குற விஷயங்கள், ஒரு நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து என்னோட சேனல்ல அப்லோட் பண்ணுறேன். நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க ஒரு சின்ன சேனலுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. மேற்கொண்டு உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. எனக்கு நீங்கள் கண்டிப்பாக ப்ளஸ் பண்ணி எனக்கு நீங்கள் என்னோட சேனலை வந்து கொஞ்சம் க்ரோத் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய்.